ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளைகளே, நீங்கள் மனதளவில் சோர்ந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு என்னிடம் என்ன வேண்டும்? என்னிடமிருந்து நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக உங்கள் வீட்டிற்கு என்னை அழைத்தீர்கள் என்று உங்களிடம் பல கேள்விகள் நான் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் நீங்களோ என்னிடம் உங்கள் வேண்டுதலை சொல்லாவிட்டாலும் உங்கள் வேண்டுதல் என்னவென்று எனக்கு தெரியும். ஒவ்வொருவருக்கும் நான் தேவை எதற்காக என்று நான் அறிய மாட்டேனா? உங்கள் வீட்டிற்கு நான் வந்தால்தான் உங்கள் வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும் என்று உங்கள் மனம் நினைத்து கொண்டிருக்கின்றது. சிலருக்கு செல்வம் வந்தாலும் வந்த இடம் தெரியாமல் அது போய்விடுகிறது. பலருக்கு செல்வம் கொட்டி கிடக்கிறது. அதை என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் ஆடம்பரமாக செல்வத்தை செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். கஷ்டப்படும் என் பிள்ளைகளுக்கு அவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்களிடம் செல்வம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அவர்களோ அதை ஒரு ஏழைக்கு கூட உதவி செய்யலாம். ஆனால் அவர்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் போய் நீ இருக்கிறாய், நானோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன், ஆனால் என்னிடம் நீ இல்லை, நானோ பலருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் உதவி செய்வதற்கு என்னிடம் ஒன்றுமில்லை. இந்த சூழ்நிலைக்கு எதற்காக என்னை தள்ளினாய் என்று நீங்கள் கேட்டுக்கொள்கிறீர்கள், அப்படித்தானே? தங்கமே, இன்று செல்வ வளமாக வாழும் மக்கள் அனைவருமே போன ஜென்மத்தில் நிறைய புண்ணியங்கள் செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த புண்ணியம்தான் இன்று அவர்கள் மன மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்கு காரணம். நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் உங்கள் கோரிக்கைகள் யாவும் நிறைவேற்றாமல் இருக்கிறதே என்று என்னை கடிந்து கொள்கிறீர்கள். நானும் அதை அறிந்து கொள்கிறேன். ஆனால் போன ஜென்மத்தில் கர்மா செய்தால் அந்த கர்மாவின் பலனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். எவ்வளவுதான் கடுமையாக முயற்சி செய்தாலும் உங்களுடன் நான் இருக்க மாட்டேன் என்று நினைக்க வேண்டாம். எப்போதுமே உங்களுடனே நான் இருப்பேன். ஆனால் செல்வம் இல்லாமல் இருக்கலாம்.
தைரியத்தை உங்களுக்கு உங்கள் கூடவே இருந்து நான் சொல்லித் தருவேன். தைரிய லட்சுமியாக என் பிள்ளைகள் கூடவே இருந்து என் பிள்ளைகள் பலர் இக்கட்டான சூழ்நிலையை கடந்து சென்றாலும் அவர்களுக்கு தைரியத்தை அளவுக்கு அதிகமாக கொடுப்பதற்கு நான் அருகில்தான் இருக்கிறேன். அதனால் தைரியமாக இருந்து வாழ்க்கையில் போராடுங்கள். நல்லது நடக்கும் தங்க பிள்ளைகளே.